முதுகு தண்டு வடத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் ஆயுர்வேத முறைப்படி தீர்வு காண முடியுமா?
நிச்சயமாக இன்றைக்கி காமனாக இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா, எப்படி சர்க்கரை நோயாளிகள் பார்த்தோம், கண் பார்வை குறைபாடு பார்த்தோம், அதே போல் இந்த முதுகு தண்டுவட பிரச்சனையும் இன்றைய தேதியில் ரொம்ப இளவயதுக்காரவங்களுக்கு அந்த டிஸ்க் பல்ஜ் ஆகிறது, டிஸ்க் கம்ப்ரஷன் ஆகிறது, இந்த மாதிரி நோய்கள் நிறைய இருக்கிறது. இதுக்கு வந்து அறுவை சிகிச்சை தான் பண்ணணும்னு சொல்லி மருத்துவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஆயுர்வேதத்தில் அறுவை சிகிச்சைகள் இல்லாமல் குணப்படுத்தக்கூடிய நிறைய சிகிச்சை முறைகள் இருக்கிறது. இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள்லேயே மனிதன் மட்டும்தான், மனிதனுடைய spinalcord மட்டும்தான் வெர்டிக்கலாக இருக்கும். மற்ற எல்லா உயிரினங்களுக்கும் ஹரிசாண்டலாக தான் இருக்கும். அப்போ நம்ம படுக்கும் பொழுது மட்டும்தான் நம்மளுடைய முதுகெலும்பு வந்து ஹரிசாண்டலாக வருது. அப்போ நம்ம முழு உடலையும் தாங்கி நிற்கிறது எதுன்னா spinalcord தான். அதில் சின்னதாக ஒரு காயம் இருந்தாலும் சரி, இப்போ நம்ம விழுந்துடுறோம், இல்லை பைக்லேருந்து தவறிடுறோம், இல்லை மாடிப்படியிலேருந்து கீழே விழுந்துடுறோம், இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசில் நமக்கு தெரியாது. கொஞ்சம் நாட்கள் ஆக ஆக நம்ம உடம்புல வந்து ஸ்டெமினா குறையும் பொழுதோ, இல்லை அதோட தாக்கம் அந்த நரம்புகள் வந்து அதிகமாக பாதிக்கப்படும் பொழுதோ தான் நமக்கு தண்டுவடத்தில் ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது தெரிய வருது. இதுக்கு ஆயுர்வேதத்தில் மிக அருமையான சிகிச்சைகள் இருக்கிறத. அறுவை சிகிச்சைகள் தான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. எப்படிப்பட்ட நோயால் வந்து எப்படிப்பட்ட பாதிப்பால் வந்து அவங்க முதுகு தண்டுவடத்துலேருந்து வந்தாலும் சரி, அவங்கள அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாளில் மறுபடியும் இயல்பு வாழ்க்கைக்கு வாழ் வர வைப்பதற்கான ஒரு வாய்ப்பை வந்து ஆயுர்வேதம் வழங்கும். ஆனால் ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார் அப்படின்னா அது எத்தனை நாளோ, ஏழு நாளோ பதினாலு நாளோ இருபத்தோரு நாளோ ஆயுர்வேதத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னா, இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிற பீரியடில் அவங்க ரெஸ்ட்டில் இருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா தான் அந்த ரெக்கவரிங்கிறது ஈஸியாக ஆகுமே தவிர, நான் ரொட்டீன் லைஃப்பில் இருப்பேன், நான் வந்து ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் வேலைக்கு போகிறேன், நான் வேலைக்கு போயிட்டே இருப்பேன், நான் சிகிச்சை எடுத்துக்குவேன் அப்படின்னம்னா ரிசல்ட் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். அப்போது ஒரு ரெஸ்ட்டில் இருந்துக்கிட்டு அவங்க அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா நிச்சயமாக எல்லா நோயும் குணப்படுத்தக்கூடிய ஒன்று தான்.